ஹலோ ஆல், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெம்பிள் ஸ்டைலில் தயிர் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? எப்பவுமே நம்ம வீட்டில் செய்கிறத விட கோவிலில் கொடுக்குற புளி சாதம், வெண்பொங்கல், இந்த மாதிரி தயிர் சாதம், சுண்டல் அதெல்லாமே ஒரு தனி ருசியாக தான் இருக்கும். ஸோ அது பர்டிகுலராக புளியோதரை இன்னொரு நாள் அந்த ரெசிபியை பார்க்கலாம். இன்றைக்கி தயிர் சாதம் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாமா? ஸோ அதை செய்கிறதுக்காக புழுங்கல் அரிசியை தான் வந்துட்டு நான் 1 கப் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டம்ளர் காமிச்சேன் இல்லையா, இந்த டம்ளரில் தான் வந்துட்டு நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதே டம்ளரில் 2.5 மடங்கு நான் தண்ணி வச்சுக்கிறேன். 1க்கு 2 வச்சாவே கரெக்டாக இருக்கும். பட் வந்துட்டு இது நல்லா குழஞ்சி சாப்பிடும்போது தான் நல்லா டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். ஸோ வந்துட்டு நான் அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். அந்த 2.5 டம்ளர் சொன்னேன் இல்லையா, அதில் 1 டம்ளர் மட்டும் பால் ஆட் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் 1.5 டம்ளர் வந்து தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது இந்த தயிர் சாதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு வந்துட்டு குறைச்சலாகவே போட்டுக்கோங்க. பின்னாடி வந்துட்டு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். ப்ராப்பராக லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 to 5 whistle கண்டிப்பாக விடுங்க. தயிர் சாதம் நல்லா நமக்கு குழஞ்சி வரணும். அதனால் நல்லா சாதம் வந்துட்டு குழையிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு தனியாக வடித்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா அப்போவுமே நீங்கள் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவாக வச்சு கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நல்லா குழஞ்சி சாதம் வந்து வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைஃப் ஷார்ப்னர் வச்சு யூஸ் பண்ணி தான் நான் நைஃபை வந்துட்டு ஷார்ப் பண்ணிக்கிறேன். இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். சைட் பை சைட் நம்ம இன்னொரு தாளிப்புக்காக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சியை வந்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்க வந்துட்டு இஞ்சியை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. டைஜஷன் பர்பஸ்க்காக நம்ம இஞ்சி ஆட் பண்ணிக்கிறது குழந்தைங்க எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துகிட்டு கூடவே வந்துட்டு கார்னிஷ்காக நான் வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் நமக்கு தேவை. ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, காரமே வேண்டாம் அப்படின்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் தூக்கலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் வந்துட்டு கிள்ளி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் அப்படிங்கிறதுனால காரம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். உங்கள் மிளகாய் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடும்போது அந்த பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் சாப்பிடும்போதே க்ரீமியாக ரிச்சாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே வந்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுவீங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் இஞ்சும் காஞ்ச மிளகாவும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கருவேப்பிலையும் ரெடியாக தான் இருக்குது. ஸோ அலசி மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு தட்கா எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு ஆஸ் யூஷுவலாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கடுகு வெடித்ததும் கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இஞ்சி ஆட் பண்ணிவிடுங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையுமே நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் நம்ம டீப்பாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த தாளிப்பை வந்துட்டு அப்படியே கூல் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா டெம்பிள் ஸ்டைல் செய்யும்போது கண்டிப்பாக வந்துட்டு கார்னிஷ்க்கு நான் மாதுளை பழம் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது, இது ஒரு கடிப்படும்போது கண்டிப்பாக வந்துட்டு க்ரன்ச்சியாகவும் சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதையுமே வந்துட்டு சைடில் ஓரங்களில் வந்து ஒரு கீரல் மாதிரி போட்டு பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த வந்துட்டு சொலைகள் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சமாக இப்போதைக்கு தேவையானது வரைக்கும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபைனலாக இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி சாப்பிடும்போது அந்த ஒரு ஒரு கடிப்படும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்துட்டு இதை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இது எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ வந்துட்டு நான் இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 5 விசில் வச்சோம் இல்லையா, அது வந்து ரெடியாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாதம் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கையில் வந்துட்டு நல்லா கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை நீங்கள் இன்னுமே நல்லா உங்களுக்கு குழஞ்சி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 2-3 விசில் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி குழச்சிட்டு செய்யும்போது அதுவுமே ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து குழச்சி எடுத்தாச்சு. நீங்கள் இதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியான தயிர் ஆட் பண்ணணும். வீட்லேயே இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே பெஸ்ட்டு. என்கிட்ட வந்துட்டு தயிர் இல்லை, ஸோ நான் பேக்கெட் தயிர் தான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தாளிப்பு அதையுமே ஆட் பண்ணிடுவோம். ஸோ இது மிக்ஸ் பண்ணும்போது கூடவே அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, எனக்கு இவ்வளோ கெட்டி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் காய்ச்சின பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு க்ரீமியாக தான் இருக்குமே தவிர டேஸ்ட்டில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு நான் இந்த மாதிரி தான் சர்வ் பண்ண போகிறேன். ஸோ இந்த தயிர் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு செக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபஸ்ட்டே வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கறிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ சர்விங்க்காக மாதுளையும் கொத்தமல்லியும் நான் ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் நல்லா வந்துட்டு சர்வ் பண்ணும்போது இது மேலே வந்து கார்னிஷ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டு இதே மாதிரி வேணும் அப்படின்னா இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதுவும் டெம்பிள் ஸ்டைல் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். கண்டிப்பாக அது சாப்பிடவே வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதுக்காக வெயிட் பண்ணி வாங்கி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நான் மேலே வந்துட்டு கார பூந்தியும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக ஒரு லைட் ஸ்வீட் வந்து மாதுளைக்கு கொடுக்கும். ஸோ இதெல்லாமே சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணோம், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.